ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்னைக்கு வந்து ஜிலேபி மீன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஜிலேபி குழம்பு, ஜிலேபி மீன், அதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பூண்டு, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், மசாலா அரைக்கிறதுக்கு இது ஜீரகம், மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, மசாலா அரைக்கிறதுக்கு 2 தக்காளி ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்பூன் ஜீரகம்,
ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம்.
அரைச்சாச்சு.
பேஸ்ட் போல அரைச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி நம்ம தாளிக்கலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி
இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறாங்க வாங்க.
இதைய நல்ல எண்ணெய் ஊற்றிக்கிட்டா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் நறுக்கி வச்ச தக்காளி பூண்டு போட்டுக்கலாம்.
பொன்னிறமாக வதங்க
பொன்னரமா வணக்கணும்.
தேவையான அளவு உப்பு,
எலுமிச்சை சைஸ் வந்து புளி எடுத்துக்கலாம். நான் புளி வந்து நிறைய எடுத்துக்கணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கிடுச்சு நல்லா. அடுத்தது தக்காளி பூண்டு போட்டுக்கலாம்.
நான் போறேன், நான் வதக்கிறேன்.
நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இவங்க தான் எங்கள் அம்மா.
அடுத்தது நல்லா வதங்கிச்சு வெங்காயம் தக்காளி போட்டுட்டு மஞ்சள்தூள் போட்டுக்குங்க.
மஞ்சள்
அடுத்து அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்குங்க.
மிக்சியில் அரைச்சி வச்சது இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
வதக்கி விட்டுக்கணும்.
நல்லா வதங்கட்டும்.
கிண்டி விட்டுக்கோங்க நல்லா.
நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வீட்டில் அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 4.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளியை கரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
கிண்டி விட்டுக்கோங்க.
எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ வந்து புளி கரைசலை ஊற்றிக்கலாம். வாங்க,
புளியை கரைச்சி இப்போ ஊற்ற போகிறோம். பாருங்கள்
கொஞ்சம் கட்டியாக ஊற்றுனது நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு.
பாருங்க, கெட்டியாக வந்துருச்சு. புளியெல்லாம் கரைச்சி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்திருக்கு பாருங்க.
மூடி விட்டுருங்க. 15 நிமிஷம் மூடி விடுங்க. அதங்காட்டி கொதிச்சு வந்துடும். கொதிக்கட்டும். நம்ம மூடி விட்டுட்டு வெயிட் பண்ணுவோம். 15 நிமிஷம் ஆகட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் மீன் போடணும். பாருங்க, கட்டியாக இருக்குது.
நல்லா இப்படி வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
மீன் போடுவோம் வாங்க.
இப்போ வந்து மீன் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். மீனெல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீனெல்லாம் உள்ளே போகிற
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செகண்ட் இதே கொதிச்ச உடனே மல்லித்தழையை போட்டு அப்படியே தூவி எடுத்துக்கலாம். அவ்வளோ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் மீன் குழம்பு ready.
Next.
Bye friends, like பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க.
நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீனை போட்டாச்சு, கொதிச்சிருச்சு ஒரு கொதி. அடுத்தது மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். மீன் குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.